வணக்கம், ஜெயக்குமார் ஊரப்பாக்கம். நான் கண்ட மகாபாரதம் பதினேழாம் பகுதி சிந்தனை. கடந்த பகுதியில் வர்ணாசிரம தர்மத்தை பற்றி சிந்தித்தோம், பூநூலை பற்றி சிந்தித்தோம். இவையெல்லாம் ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சியை பற்றி தான் சொல்லுகிறதே அன்றி சமூகத்தில் ஏற்றத்தாழ்வை உண்டு பண்ண அல்ல. இதை தவறாக புரிந்து கொண்டு தொழில் ரீதியாக அடையாளம் காட்டப்பட்ட அந்த சமூகங்கள் தங்களுக்குள்ளே பிறப்பில் ஏற்றத்தாழ்வு என்று எண்ணி ஒரு சமூகத்தாரை இழிவாகவும் தங்களை தாங்களே மேன்மையாகவும் எண்ணி வாழ்வது அது இறைக்கு உகந்ததல்ல. கடவுள் படைப்பு அப்படி இல்லை. கடவுள் எல்லாவற்றையும் சமமாக படைத்திருக்கிறார். அவருக்கு எதுவுமே ஏற்றத்தாழ்வு கிடையாது. பாருங்கள், மனிதர்கள் மட்டுமல்லங்க, மனிதர்கள் கீழே உள்ள உயிரினங்களில் கூட கடவுள் ஏற்றத்தாழ்வு வைக்கல. தாவர வகைகள்லையும் அவர் ஏற்றத்தாழ்வு வைக்கல. அவர் படைத்த எல்லாவற்றையும் அவர் அன்பின் பரிணாமமாக நமக்கு படைச்சி கொடுத்துருக்கார். இது எல்லாருக்கும் எல்லாமே உபயோகமாக இருக்கும்படி செஞ்சிருக்கார். இதில் மனிதர்கள் பகுத்த அறிவு என்கிற அறிவு இருக்கிறதுனால இதையெல்லாம் பகுத்து அறிந்து தனக்கு பயன்படுத்தி தாம் தேகத்தாலையும் மனசாலையும் அறிவாலையும் ஆன்மாவாலையும் ஞானத்தாலையும் உயர்ந்து வளரணுங்கிறது தான் இவ்வளவும் இந்த இயற்கை படைப்பு. ஆனால் மனுஷன் புரிஞ்சிக்க திறனற்று தன்னுடைய பிறப்பில் ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு யாரோ ஒரு மனுஷன் சுயநலமாக ஒரு சமூகம் அப்படி எழுதியிருக்கலாம், அதை விளக்கம் கொடுத்துருக்கலாம். ஆனால் கடவுளுடைய படைப்பில் அப்படி கிடையாது. இதை சொல்ல வந்திருக்கிற மாயோன் என்கிற மாய கிருஷ்ணன் சொல்லும் பொழுதும் இது வர்க்க பேதங்களாகவும் மனிதர்களிடையே பிரிவினையும் உண்டு பண்ணவில்லை. இதை நன்றாக விளங்கி கொள்ளுங்க. பாருங்க, இதெல்லாம் தவறாக புரிய போய் தான் வர்க்க ரீதியாக பிரிவுகள் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வந்து தீண்டாமை வந்து மனுஷங்களுக்கு மனுஷங்களை விரோதமாகி கடைசியில் அது எங்கே போய் முடியுதுனாக்கா இந்த கடவுள் வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு போய் முடிஞ்சு போச்சு. இதை தவறாக புரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆயிடுச்சுனாக்கா இந்த தீண்டாமை இந்த ஏற்றத்தாழ்வு எங்கேருந்து வந்ததுன்னு தேடுறாங்க. இது ஒரு வேதத்துக்குள்ளே வந்தது. சரி, அந்த வேதத்தை எழுதுனது யார்? ஒரு கடவுள். சரி, அந்த கடவுளே வேண்டாம். ஏற்றத்தாழ்வு கொடுத்தானா அந்த மாதிரி கடவுளே வேண்டாம். இது நியாயம் தானே? ஆனால் கடவுள் அந்த ஏற்றத்தாழ்வு கொடுக்கல. சொல்ல வந்தவங்க தப்பாக சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த வேதங்கள் எல்லார் கையிலையும் போய் சேரலைங்க. அப்படி போயிருந்தாலும் அதை படித்து உணர்ந்து கொள்ளுகிற இந்த கல்வி அறிவு அப்போ எல்லாருக்கும் கிடையாது. இப்போ இன்றைக்கி நம்ம இதை மொழிபெயர்த்து, இது வேற ஒரு மொழியில் எழுதியிருக்கலாம், சம்ஸ்கிருதத்தில் எழுதியிருக்கலாம், ஆங்கிலத்தில் எழுதியிருக்கலாம். இப்போ அதெல்லாம் மொழிபெயர்த்து வந்து நமக்கு தமிழில் கிடைச்சதுனால அவரவர் மொழி புரிஞ்சு கொள்ளுகிறதுனால இப்போ இதுக்கு விளக்கம் தெரிஞ்சுக்கிறோம்.
பல நூற்றாண்டாக பல சமூகங்கள் இதை தவறாக புரிஞ்சு இதில் பல லட்சம் பேர் கொல்லப்பட்டும் அடிமையாக்கப்பட்டும் இருக்கிறாங்க. இப்போ நமக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துடுச்சா, இந்த விழிப்புணர்வுலேருந்து நம்ம அதை உணர தெரிஞ்சுக்கணும். இதை கொடுத்த கடவுளே ஏற்றத்தாழ்வு கொடுத்தா அப்படின்ற ஒரு தவறான எண்ணம் வரும்போது அந்த கடவுள் வேணாம் அப்படிங்கிறாங்க இல்லையா? கடவுள் மறுப்பாளர்களாக உருவாயிட்டாங்க. பாருங்கள், எந்த கடவுளும் பிராமணன் கிடையாதுங்க. இந்த இந்த கீதையை எழுதின கிருஷ்ணனே பிராமணன் கிடையாது, சத்திரியன். அவர் எடுத்த எல்லா அவதாரங்கள்லையும் பார்த்தாக்கா ஒரு இடத்துல கூட ஒரு பிராமண அவதாரம் எடுக்கவே இல்லை. வாமன அவதாரம்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு சின்ன குழந்தை ஞான அறிவில் பேசுதுன்னு அர்த்தம். அது பிராமணன் கிடையாது, வாமன அவதாரம். இது போல் அவர் எடுத்த அத்தனை அவதாரங்களில் பார்த்தோன்னா ஒரு இடத்துல கூட பிராமணர் பிரம்ம ஞானம் அறிந்தவருங்கிற அவதாரத்தை அவர் எடுக்கவே இல்லை. அப்போ கடவுள்களில் யாருமே பிரம்ம ஞான கடவுள் பிராமணன் அப்படின்னு ஒரு கடவுள் கிடையாது. சிவன் பிராமணர் கிடையாது, முருகன் பிராமணன் கிடையாது, ஐயப்பன் பிராமணன் கிடையாது, பிள்ளையார் பிராமணன் கிடையாது. சிவனுடைய வம்சாவழி தானே. சிவனே பிராமணன் இல்லும் போது அந்த வம்சத்தில் யாரும் பிராமணர் கிடையாது. இந்த பக்கம் வைணவத்தில் வந்தால் மூலகர்த்தாவாக இருக்கிற பெருமாளே பிராமணன் கிடையாது, சத்திரியன்னும் போது இங்கே பிராமண கடவுள்னு ஒன்று கிடையாது. அப்போ இந்த பிராமண கடவுளே இல்லாத பட்சத்தில் இது எப்படி பிராமணருக்குன்னு சொந்தமாகும் இல்லையா? பிரம்ம ஞானம் உணர்ந்தவர்கள் இறை வழிபாடு செஞ்சதுனால அவங்கள உயர்த்தி வச்சு பார்த்துட்டாங்க. இதில் வந்த பிரச்சனை தான். ஆனால் எல்லாருமே அந்த பிரம்ம ஞானத்தை அடைஞ்சு இறைநிலையை அடையணுங்கிறது தான் இயற்கை விதி. கடவுளே அப்படி தான் விதிச்சிருக்காரு. இது புரியாதனால தான் நான்கு வகை வர்ணம், நான்கு வகை பிறப்பு, அந்த பிறப்பின் அடிப்படையில் தான் வாழ்வியல் அப்படின்னு தப்பாக புரிஞ்சிட்டாங்க. பாருங்கள், அந்த காலகட்டத்தில் இது மாதிரிலாம் எழுதிட்டாங்க. பல நூற்றாண்டுகளாக இதை பற்றி விழிப்புணர்வு கொடுத்து மக்களிடையே இந்த வேற்றுமையை களையணும்னு நிறைய ஆன்மீக தலைவர்கள் வந்தாங்க. அதில் சமீபத்தில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்த ராமலிங்க சுவாமி என்கிற வள்ளல் பெருமான் இதுக்கு ஒன்று விளக்கம் கொடுக்குறார். வர்ணாசிரம தர்மம் என்கிற பேரில் நான்கு வகை பிறப்புன்னு எழுதியிருக்குதே, இதை தவறாக புரிஞ்சுக்காதீங்க. நான்கு வகை பிறப்புன்னு ஒன்று கிடையாது. பிறப்பின் அடிப்படை என்னன்னு நான் சொல்கிறேன்னு அவர் திருவருட்பா என்கிற நூல் எழுதியிருக்கு. அகவல் பாராயணன்ற நூலில் இந்த வரி எழுதுறாரு. பிறப்பு எந்த அடிப்படையில் வருதுன்னா நான்கு வகை அடிப்படை. அது என்னென்ன? பையினில், முட்டையில், பாரினில், வேர்வையில். இந்த நான்கு வகை பிறப்பு தான் இந்த பூமிங்கிற கிரகத்தில் உருவாகுது. இதை தவிர்த்து வேற எந்த வழியிலையும் பாதத்திலேயோ தொடையிலையோ தோல்லையோ நாவிலையோ பிறந்தவர்கள் என்று நீங்கள் தவறாக புரிஞ்சுக்காதீங்க. அப்படி ஒரு பிறப்பு இல்லைங்கிறார். இந்த நான்கு வகை பிறப்பு நமக்கு புரியுதுங்களா? பையனில்னா கர்ப்பப்பையிலிருந்து உருவாகிற உயிரினங்கள். அது மனிதர்கள், மனிதருக்கு கீழே உள்ள விலங்குகளாக இருக்கலாம். எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் கர்ப்பத்திலேருந்து ஒன்று உருவாகுது, கர்ப்ப பையிலேருந்து, அது ஒரு உயிரினம் பையினில். அடுத்தது முட்டையில் அப்படிங்கிறார்.
முட்டையில் முட்டை கருத்தரித்து அதிலிருந்து உருவாகிற உயிரினங்கள், அது முட்டையில் வருகிற உயிரினம். அடுத்து பாரினில் அப்படின்னா, பாரினில்னா பூமியில் விளைகிற தாவர வகைகள், மரம், செடி, கொடி, கனிமரங்கள், மலர்கள், இந்த தாவர வகைகள் பாரினில் வளருது. அடுத்து வேர்வையில், வேர்வையில்னா பாக்டீரியான்னு ஒன்று வளருது இல்லையா? அந்த பாக்டீரியா தான் நமக்கு எல்லா உற்பத்திக்கும் காரணமாக இருக்குது. இது வியர்வையில் வருகிறது அப்படிங்கிறார். இந்த நான்கு வகை பிறப்பே அன்றி நீங்கள் சொல்லுகிற வர்ணாசிரம தர்மம் இப்படி ஒரு பிறப்பு கிடையாது. இதில் விழிப்பாக இருங்க. இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு வரலன்னா நீங்கள் ஒருவரை ஒருவர் பகைத்து கொள்வீர்கள் என்று அவர் விவரமாக சொல்கிறார். வர்ணாசிரம தர்மம் என்கிற வர்க்க ரீதியான பிரிவு அப்படி ஒரு பிறப்பு இருக்குதுன்னு தப்பாக எண்ணிடாதீங்க. அந்த மாதிரி எண்ணதுனால தான் தனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிற சக மனுஷனோட நம்மளோட பழக முடியல இல்லையா? அப்படி ரொம்ப பழகினாக்கா முதல்ல ஜாதி என்னன்னு கேட்குறோம் இல்லையா? அப்புறம் குலம் ஏற்ற தாழ்வு வருது, தீண்டாமை வருது இல்லையா? இதெல்லாம் எப்போ வருது? பெண் கொடுக்கும்போது, பெண் எடுக்கும்போது இந்த குலம், கோத்திரம், ஜாதி இதையெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதனால் என்னன்னா நல்லா பழகுன சக மனுஷர்களோட கூட நம்மோட சேர்ந்து வாழ முடியல. எது பிரிக்குதுனாக்கா யாரோ ஒருத்தன் தவறாக சொன்ன இந்த வாக்கியங்களை இன்னை வரைக்கும் நம்ம கடைப்பிடிக்கிறதுனால சக மனுஷர்களை நாம் சகஜமாக பழக முடியல. பாருங்க, கடவுள்கள்லேயே அந்த ஏற்றத்தாழ்வு கிடையாது. எந்த கடவுளும் பிராமண கடவுள் கிடையாது இல்லையா? பிரம்மன் தான் இருக்கார், நான்கு தலை கொண்ட பிரம்மன். அது கூட தத்துவம் தான், அந்த பிரம்மாவுக்கு உருவம் கிடையாது. இப்படி பார்த்தாலும் கடவுள்கள் எல்லாம் ஒரு ஒரு தொழில் செய்யுது இல்லையா? படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், புகுத்தல்னு. அப்போ இது எல்லாமே சூத்திரருங்க தானே. ஒரு தொழில் செஞ்சாலே, படைத்தல் காத்தல் செஞ்சாலே ஒரு உற்பத்தியை செய்கிற தொழிலாளி தானே. அப்போ எந்த கடவுளும் இங்கே பிராமண கடவுளே இல்லைல்ல. இந்த விழிப்புணர்வு வரட்டும். இந்த விழிப்புணர்வு வந்தால் இந்த ஏற்றத்தாழ்வுக்கு வேலையே கிடையாது. குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லுதல் பாவம் என்று பாரதி சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார்னா, கடவுள் என்பவர் பிரபஞ்ச ஆற்றலாக இருக்கிறவர் ஒரு படைப்பை உருவாக்குறாருனா, ஒருத்தனை ஏழ்மையாகவும் ஒருத்தனை பணக்காரனாகவும் ஒருத்தனை உயர் ஜாதியும் ஒருத்தனை தாழ்ந்த ஜாதியும் படைச்சார்னா அந்த கடவுளை கொளுத்துன்னு ஒரு நூலில் எழுதியிருக்கு இல்லையா? அப்போ கடவுள் இப்படி சொல்லலை, கடவுளை பற்றி சொல்ல வந்த மனுஷங்க திணிச்சு விட்ட திணிப்பு இது. சரி, இதை கீதையை எழுதின இந்த கிருஷ்ணன் இந்த நான்கு வர்ணமும் பிறப்பின் அடிப்படையில் இல்லை, தொழிலின் அடிப்படையில், அது கூட சமூகத்துக்கு கொண்டு வரல அவர். இந்த எல்லா தத்துவமே, மகாபாரதம்ங்கிற முழு காவியமே சமூகத்தில் பொதுமக்களுக்குன்னு கொடுக்கப்படலை. சமூகத்தில் வாழுகிற ஒவ்வொரு தனி மனுஷனுடைய உடலில் இருக்கிற உணர்வுகளும் உடல் உறுப்புகளும் ஒவ்வொரு தனி மனுஷனுடைய குணாதிசயங்கள் தான் வர்ணங்கள். மொத்த கதையுமே பஞ்சபூத தத்துவங்களும் நவகிரகமும் முப்பத்தி ரெண்டு நட்சத்திரமும் பன்னிரெண்டு ராசியமும் இது அத்தனையுமே நம்ம உடம்புக்குள்ளே இருக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். நாமளே பஞ்சபூத தத்துவம் தான், ஒன்பது ஓட்டைகள் கொண்டு தான் இருக்கிறோம். பன்னிரெண்டு ராசியில் அதை வகுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு தான் கண்ணு காது மூக்கு வாய் வச்சு இவ்வளோ பெரிய கதையாக சித்தரிச்சிருக்கிறாங்க. இதை இப்படி புரிஞ்சுக்கிட்டா ஒவ்வொரு தனி மனுஷனுக்காக எழுதப்பட்டது தான். இந்த குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லுதல்னு ஒன்று கிடையாது. வர்ணங்கள் என்பது ஒவ்வொரு மனுஷனுடைய படிநிலை தான். பிறப்பால் ஒருத்தரும் இங்கே பிராமணர் கிடையாது. பிராமணன் ஒரு படைப்பே கிடையாது. பிறப்பால் எல்லாரும் சூத்திரர் தான். பிராமணர்னு ஒரு படைப்பு கிடையாது. சூத்திரர் என்ற உழைப்பாளி, அந்த உழைப்பாளி தன்னுடைய உழைப்புனால உழைச்சி வியாபாரியாக மாறுறான். தன்னுடைய வியாபாரத்தினால கொண்ட பொருளை பாதுகாக்கிறான். தன்னுடைய பொருளை கொண்டு இறை அருள் பெற, வீடு பேறு பெற தான தர்மங்கள் நல்ல காரியங்களை செஞ்சு அந்த பிரம்ம ஞானத்தை உணர்ந்து கொள்ளுகிறான். இவ்வளோதான் விஷயம். இதை தான் வள்ளலாரும் சொல்கிறார், ஜீவ காருண்ய ஒழுக்கத்தின் மூலமாக நீங்கள் இறை அருள் பெறலாம் அப்படின்னு. எல்லா உயிர்களுக்கும் நீங்கள் பசியாற்றும் பொழுது அந்த இறை செய்கிற வேலையை நீங்கள் செய்யும்போது மக்களுக்கு செய்கிற தொண்டே மகேசனுக்கு செய்கிற தொண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி நீங்கள் பொது தொண்டாற்றும் போது பிரம்ம ஞானம் அடையக்கூடிய அந்த பேராற்றல் கதவு திறக்கும். அதுக்கு பேர் தாங்க சொர்க்க வாசல் திறக்கிறதுன்னு பேர். இந்த சொர்க்க வாசல் திறக்கிறதுன்னா வருஷத்துக்கு ஒரு முறை திறக்கிறாங்க, அதை பார்த்தாலே நம்ம சொர்க்கத்துக்கு போயிடுவோம் அப்படின்லாம் என்னாதீங்க. இந்த பிரம்ம ஞானம் என்கிற மேலான சிந்தனை, எல்லா உயிரும் தன்னுயிர் என்று நேசிக்கிற பாகுபாடு இல்லாமல் எல்லாரையும் தன் ஆத்மாக்கு நிகராக நினைக்கிற அந்த உயர்ந்த எண்ணம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு புருவ மத்தியில் இருக்கிற அந்த சொர்க்க வாசல் திறக்குது. நம்ம புருவத்துக்கு மத்தியில் இருக்கிற அந்த ஞான வாசல் திறக்குது. அதுக்கு பேர் சொர்க்க வாசல் திறப்பு. இது புரியாமல் சொர்க்க வாசல் திறக்கிறாங்கன்னு பெருமாள் கோயில் வாசலில் நின்றுக்கிட்டு அந்த சடங்கு சம்பிரதாயத்தையே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோன்னு வச்சுங்களேன், யாரும் சொர்க்கத்துக்கு போக போகிறது கிடையாது. இது சடங்குக்கு உட்பட்டது இல்லை, வாழ்வியலுக்கு உட்பட்டது. இன்னொரு விஷயம் பாருங்கள், இந்த கீத உபதேசத்தை எழுதின கிருஷ்ணர் மனுஷங்க இதை தவறாக புரிஞ்சு ஏற்றத்தாழ்வுக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு காட்சி ரூபமாக ஒரு காட்சி அமைப்பை வச்சுருக்கிறாங்க. இந்த ஆலம் இலையில் ஒரு கிருஷ்ணர் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது, பார்த்துருக்கீங்களா? ஆலம் இலையில் கிருஷ்ணர் குழந்தை வடிவத்தில் உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். நிறைய பேர் அந்த டாலராக கூட போட்டு நிற்பாங்க, ஆலம் இலை கிருஷ்ணர் அப்படின்னு. அந்த ஆலம் இலையில் குழந்தை பருவத்தில் உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும். அதை அந்த காட்சி அமைப்பை பாருங்கள், அவர் எப்படி உட்காந்துக்கிறாருன்னு.
தன்னுடைய கால் கட்டை விரலை எடுத்து வாயில் வச்சிருப்பார். பார்த்துருக்கீங்களா? அதுக்கான மூலப்பொருள் என்ன? இந்த சமூகத்தில் யாரும் ஏற்றத்தாழ்வு இல்லை. வர்ணாசிரம தர்மத்தின்படி என்ன சொல்லுது? சூத்திரன், வைசியன், சத்திரன், பிராமணன் அப்படின்னு வருது இல்லையா? அப்போ குலம் தாழ்த்து உயர்த்தி போயிடாதீங்கப்பா. சூத்திரன் இல்லைன்னா பிராமணனே கிடையாது. இந்த சூத்திரன் தான் பிராமண நிலையை அடையணும். இந்த சூத்திரன் வைசியனாகவும் சத்திரியனாகவும் பிராமண நிலைக்கு வந்து சேரணுங்கிறதுனால தான் அந்த கால் கட்டை விரலை எடுத்து அவருடைய வாயில் வச்சிருக்கிற மாதிரி ஆலம் இலை கிருஷ்ணன் ஒரு ஒரு வடிவம் இருக்கும் பாருங்கள். குழந்தை பருவத்தில் அந்த கால் எடுத்து அவர் வாயில் வச்சிருப்பார். அப்போது சூத்திரர்னு நீங்கள் யாரை வெறுக்கிறீங்களோ அவரை தான் வாயிலேருந்து வந்த பிரம்மணன்ற இடத்துல கொண்டு வச்சிருப்பார். பாதத்தில் பிறந்த சூத்திரன் வெறுக்கிறவங்க அந்த பாதத்தை கொண்டு பிராமணன் வந்த நாவில் பாதத்தினுடைய கட்டை விரலை வச்சிருப்பார் இல்லையா? இந்த சமநிலை பிரமாணத்தை கீதையை எழுதின கிருஷ்ணனே காட்டுனதுனால தான் நீதி சமமானது, மனித வர்க்கம் சமமானது, எல்லோருக்கும் சம நீதி உண்டு, சமூகத்தில் ஏற்றத்தாழ்வு கிடையாது, மனிதர்களிடையே ஏற்றத்தாழ்வு கிடையாதுங்கிற ஒரு புரிதல் வருது இல்லையா? நீங்கள் இது வரைக்கும் பார்த்தது இல்லைன்னா நெட்டில் போய் பாருங்கள், ஆலம் இலை கிருஷ்ணன்னு போடுங்க, ஒரு ஃபோட்டோ வரும் பாருங்கள். அதில் கிருஷ்ணர் தன்னுடைய கட்டை விரலை எடுத்து வாயில் வச்சுருப்பார். அப்போ இந்த சமூகம் வந்து ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இருக்குது. இந்த பாதமாக இருக்கிற சூத்திரன் தன்னுடைய ஒவ்வொரு படிநிலையாக தன்னை வளர்த்து வைசியனாகவும் சத்திரியனாகவும் பிரம்ம ஞானம் உணர்ந்தவனாக மாற வேண்டியது. அப்படி மாறும்போது அது இறைநிலையை அடைகிறான், இறையை சென்று அடைகிறான், இறை அவனோடு சேர்கிறது என்கிற ஒரு தத்துவம் தான் அது. இது முழுக்கவும் ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட தத்துவம் தாங்க. சமூகத்துக்குள்ள ஏற்றத்தாழ்வு வச்சுக்க கூடாது. குலம் ஏற்றத்தாழ்வு வந்து தீண்டாமை வந்ததுனால இந்த சமூகத்தில் என்னென்ன மாற்றங்கள் வந்தது தெரியுங்களா? தீண்டாமை என்று யாரெல்லாம் சொல்லி ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகம் வெறுக்கும்போது அந்த சமூகம் மதம் மாற்றத்துக்கு உள்ளானது. இதனால தான் வேற்று மதங்கள் ஆதிக்கம் செலுத்தி அதுலேயாச்சும் நிம்மதியாக இருக்கிறாங்கனாக்கா அங்கேயும் ஒரு ஆதிக்கம் நடக்கிறது. அதை பற்றின விளக்கம் வரும் பகுதியில் சிந்திப்போம். சிந்தனைக்கு செவி கொடுத்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். ஜெயக்குமார் ஊரப்பாக்கம்.